இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ராகுவும் புதனும் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பின்னாடி இணைஞ்சிருக்காங்க. இந்த புதன் ராகு சேர்க்க யாருக்கெல்லாம் அதிர்ஷ்டன்றதை இந்த பதிவில் நம்ம பார்த்துருவோம். உங்கள் ராசி அதில் இருக்கான்னு பார்த்துக்கிறங்க ஃப்ரெண்ட்ஸ். வேத ஜோதிடத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னாடி கிரகங்கள் நிலை மாறுதுன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இது எல்லா ராசிக்காரவங்களையும் பாதிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முற்பகுதியில் ஜோதிடத்தில் பெரும் முன்னேற்றம் ஏற்படுது. புதன் மற்றும் ராகுவின் சேர்க்கை இருக்குது. ராகு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பின்னாடி இந்த சேர்க்கையை ஏற்படுத்துகிறாரு. ராகுவும் புதனும் பதினஞ்சு ஆண்டுகளுக்கு பின்னாடி நெருங்கி வர்றாங்க. இதன் விளைவாக கும்பம் உட்பட பல ராசிகள் தங்கள் கட்டங்களை மாற்றிக்கிறாங்க. கும்பராசியில் மார்ச் மாத தொடக்கத்தில் பணவரவு தொடங்க போகுது. அந்த நேரத்தில் புதன் மற்றும் ராகு சேருது. வியாபாரத்தில் நல்ல சலுகைகள் வரும். நிதி ஆதாயத்திற்காக பல்வேறு வழிகள் உருவாக்கப்படுது. உங்கள் வார்த்தைகள், உங்கள் செய்திகள் பல விளைவுகளை ஏற்படுத்துது. யாருக்காவது கடன் கொடுத்தா பணத்தை திரும்ப பெறலாம். நீங்கள் தகவல் தொடர்பு தொடர்பான தொழிலில் இருந்தீங்கன்னா முன்னேற்றத்திற்கு உச்சத்தை அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் மிதுனராசி என்பவர்கள் பணியில் நல்ல முன்னேற்றம் பார்ப்பீங்க. தொழிலில் எதிர்பாராத லாபம் கிடைக்கும். நீங்கள் தொழிலதிபராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். மனம் மேம்படும். இந்த நேரத்தில் பணியாளர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குழந்தையுடனான உறவு சூப்பராக இருக்கும். மூதாதையர் சொத்துக்களால் ஆதாயம் அடைவீங்க. கடகராசி என்பவர்களாக இருந்தீங்கன்னா இந்த இணைப்பு உங்கள் ராசியில் ஒன்பதாம் வீட்டை ஆக்கிரமிக்குது. இந்த நேரத்தில் அனைத்து செயல்களிலும் வெற்றி தான். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருவர் வெளிநாடு செல்ல திட்டம் போடுவாங்க. புதிய விஷயங்களை தொடங்க நல்ல நேரம். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். இந்த மாதிரி நற்பலன்கள் பார்த்தீங்கன்னா கடகராசி என்பர்கள், மிதுனராசி என்பர்கள் மற்றும் கும்பராசி நண்பர்களுக்கு மட்டும்தான் கிடைக்க போகுது. இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தானே வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.